நமக்கு தான் ரெண்டு பெயர் இருக்குன்னு பார்த்தா இந்த ஊர்களோட பெயரும் இரண்டு விதமா மருவி வந்திருக்குங்க. எந்தெந்த ஊருக்கெல்லாம் இரண்டு பெயர்கள் இருக்கு, இரண்டு மருவு பெயர்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்லி தரேன் வாங்க. இப்போ திருச்செந்தூருக்கு 3 மருவு பெயர்கள் இருக்கு. செந்தூர், திருச்சீர் அலைவாய், அலைவாய். திருச்செந்தூர்ல கடல் இருக்கும், கடல்ல அலை வரும், அப்ப அலை அலைவாய் ஞாபகம் வச்சுக்கோங்க. அருப்புக்கோட்டை, இதுக்கு இரண்டு மருவு பெயர்கள் இருக்கு. அறுவை, திருநல்லூர். அடுத்து கும்பகோணம், கும்பகோணத்துக்கு இரண்டு மருவு பெயர்கள் இருக்கு. குடந்தை, குடமூக்கு. அடுத்து உதகமண்டலம், இதுக்கு இரண்டு மருவு பெயர்கள் இருக்கு. உதகை, மாந்தை. அடுத்து புளியக்காடு, இதுக்கு 3 மருவு பெயர்கள் இருக்கு. விண்டிவனம், முந்திரிவனம், திந்திரிவனம். இதுல காடு அப்படின்னா வனம்னு தெரியும். அப்போ பொதுவா வனம்னு வந்துச்சு அப்படின்னா நீங்க புளியக்காடு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து திரிசூலம், இதுக்கு இரண்டு மருவு பெயர்கள் இருக்கு. திருச்சூர், திரிசுரம். உங்க ஊருக்கும் ரெண்டு பேர் இருக்கா? அத கமெண்ட்ல சொல்லுங்க.